வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை 2025 கோடை மழை, தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை எப்படி 2025 வானிலை எப்படி என்று பார்க்கும் முன் வானிலை அமைப்பை பார்க்க வேண்டும். தற்பொழுது பசிபிக் பெருங்கடலிலே லானினா அமைப்பு நீடிக்கிறது. அது இந்த ஆண்டு நடுநிலை அமைப்பாக மாறும். அதாவது எல்னினோவும் இல்லாமல் லானினாவும் இல்லாமல் நடுநிலையாக மாறும். ஏற்கனவே நடுநிலைக்கு மாறுவதற்கான சாதக நீரோட்ட திருப்பம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீரோட்டம் சற்று வெப்பத்தை குவித்தாலும் அமெரிக்க பக்கமும் வெப்பத்தை சற்று ஏற்றும் வண்ணம் நீரோட்டங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இருந்தாலும் எல்னினோ வருவதற்கு வாய்ப்பில்லை. லானினா வீக் லானினாவாக இருக்கலாம் அல்லது நடுநிலை ஆக இருக்கலாம். ஒன்று. அடுத்தபடியாக நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல், அதாவது இந்திய பெருங்கடலிலே சோமாலிய பக்கம் வெப்பம் உயர்ந்திருந்தால் அது பாசிட்டிவ் ஐஓடி, இந்தோனேஷிய பக்கம் வெப்பம் உயர்ந்திருந்தால் அது நெகட்டிவ் ஐஓடி. தற்பொழுது பார்க்கும் பொழுது நெகட்டிவ் ஐஓடிக்கு வர வேண்டிய நிலையில் வலுவான ஒரு அதாவது நெகட்டிவ் ஐஓடிக்கு நுழையும் வண்ணம் ஒரு நடுநிலைக்கு தாண்டிய ஒரு நெகட்டிவ் ஐஓடியாக இருந்தது. ஆனால் இப்பொழுதைக்கு நடுநிலை ஐஓடியாகவே நீடித்து கொண்டிருக்கிறது. நீரோட்டங்கள் ஏற்கனவே வங்கக்கடலில் மட்டும் இருந்தது. இப்பொழுது அரபிக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலும் வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் வங்கக்கடலில் தெற்கு பகுதியும் அரபிக்கடல் தெற்கு பகுதியும் 30 டிகிரியாக உயர்ந்து விட்டது. ஓமன் வளைகுடா ஒட்டி தான் 28, 27, 29 இருக்கிறது. 29, 28, 27 இருக்கிறது. 26 கூட இருக்கிறது ஓமன் வளைகுடா ஒட்டி. ஆனால் பெரும்பாலான அரபிக்கடல் பகுதி 29க்கு மேல் 30 டிகிரியாக பல இடங்களில் இருக்குது. வங்கக்கடலை பொறுத்த வரைக்கும் கொல்கத்தா கிட்ட மட்டும் 28 டிகிரி இருக்குது. சற்று தெற்கே 29 இருக்குது. பெரும்பாலான இடங்கள் 30 டிகிரியாக இருக்கிறது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் எல்லாமே 30 டிகிரி. ஆகவே சூரியன் குத்துக்கதிர் இப்போ தான் குமரி முனையை தொடப்பகுதி. இந்த நேரத்திலேயே 30 டிகிரின்னா இன்னும் வெப்பம் 31 டிகிரியாக கூட உயர வாய்ப்பு இருக்கிறது. இதை வைத்து தான் அது நடுநிலை ஐஓடி என்று நாம் அழைக்கிறோம். ரெண்டு பக்கமும் 30 டிகிரி ஆயிடுச்சு. நல்ல நடுநிலை ஐஓடியாக தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நடுநிலை ஐஓடி மழைக்கு சாதகமாக தான் இருக்கும்.
ஏற்கனவே நாம் கோடை மழை குறித்த ஆய்வறிக்கை நம்ம ஏற்கனவே சமர்ப்பித்திருக்கிறோம். அதாவது தென் அமெரிக்க நாடுகள்லையும் சரி, தென் ஆப்பிரிக்காவோட தெற்கு பகுதி நாடுகளும் சரி, ஆஸ்திரேலியாவிலும் சரி, கோடை மழை மிகச்சிறப்பாக இருந்தது. பருவமழையும் மிகச்சிறப்பாக இருக்க போகிறது, இருந்து கொண்டிருக்கிறது, தொடங்கிவிட்டது. இப்படித்தான் வர அரைக்கோளத்திலும் இருக்கும் என்று உறுதி செய்யப்படுகிறது. ஆக தமிழ்நாடு உள்ளிட்ட இந்தியாவின் அனைத்து மாநிலங்களுக்கும் முன்பருவமழை, கோடை மழை மிகச்சிறப்பாக இருக்கும் என்று ஏற்கனவே நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அதன் அடிப்படையில் சராசரிக்கு கூடுதல் கோடை மழை பொழிவு கொடுப்பது உறுதி. அதே போல் வெப்பத்தை பொறுத்த வரைக்கும் சராசரி வெப்பம் இருக்கும். ஏனென்றால் கடந்த ஆண்டு 111 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை பெரும்பாலான நாட்கள் இருந்தது. இந்த ஆண்டு மழை நாட்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் என்பதனால் வெப்பம் சற்று குறைந்து சராசரி வெப்பமாகவும், மழையை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவையும் கொடுக்கும். குறிப்பாக உயரழுத்தம் விலகி தாழ்வழுத்தம் வர தொடங்கி இருக்கிறது. இப்படி அடுத்தடுத்த தாழ்வு சுழற்சிகள் தமிழ்நாட்டிற்கு வந்து மே மாதம் 15 தேதி வரைக்கும் கண்டிப்பாக நிகழ்வுகள் அடுத்தடுத்து வரும். நிகழ்வுகள் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் இடையே 2-3 நாள் வெயில் இருந்தாலும் இப்போ வந்திருக்கக்கூடிய நிகழ்வு அடுத்தடுத்து தொடர்ந்து வருகிற காரணத்தினால ஒரு நாள் மட்டும்தான், 7ஆம் தேதி ஒரு நாள் மட்டும்தான் இடைவெளி இருக்கும். ஆகவே தொடர்ந்து 2ஆம் தேதி தொடங்கக்கூடிய மழை ஒரு 16ஆம் தேதி வரைக்கும் ஓரிரு நாள் இடைவெளி கொடுத்து பல்வேறு நாட்கள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வானிலை அமைப்பை தான் இந்த அமைப்பு ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகையின் காரணமாக கோடை மழை கோடையில், அதாவது ஏப்ரலிலே குறைந்தபட்சம் 3 நிகழ்வும், மேயில் 2 நிகழ்வும் கூட குறைந்தபட்சம் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே 35 நாட்களிலே 3 நிகழ்வு எதிர்பார்த்தோம், 4க்கும் வாய்ப்புன்னோம். இப்போது ஏப்ரலில் 3, மேயில் 2, 5 நிகழ்வுகளுக்கு சாதகம் இருக்கிறது. ஆகவே இந்த 5 நிகழ்வு 5இல் 3 நல்ல மழைப்பொழிவை தரும், ஒன்று சாதாரணமாகவும் மற்றொன்று மிகவும் சாதாரணமான ஒரு மழைப்பொழிவை தரும். ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது சராசரிக்கு மிக அதிகமான மழை என்ற அளவில் தான் கொண்டு வந்து நிறுத்தும். ஆகவே மே மாதம் 31ஆம் தேதி சரியாக தென்மேற்கு பருவமழை தொடங்கும். முன்கூட்டியே இது ஒரு நாள் முன்கூட்டியே தொடங்குவதற்கு சாதகம் இருக்கிறது தான் மே 31ஆம் தேதி. ஆகவே பருவமழை தொடக்கமே வலுவாக இருக்கும். கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவிற்கெல்லாம் தொடக்கமே நல்ல ஒரு வலுவான மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டிலும் தொடக்கத்தில் நல்ல ஒரு மழைப்பொழிவை தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மட்டுமல்லாமல் பிற மாவட்டங்களுக்கும் வளிமண்டல சுழற்சி காரணமாக இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது என்பதை திரும்ப திரும்ப சொல்லிக்கொள்கிறேன். அதேபோல் தென்மேற்கு பருவமழை ஜூன் மாதமே அணைகளை நிரப்பும். ஏற்கனவே மழைப்பொழிவானது கோடை மழைப்பொழிவானது தொடங்க இருக்கிற நிலையில் அந்த கோடை மழைப்பொழிவிலேயே அணைகளை நிரப்பும் மழைப்பொழிவுகள் இருக்கும். தென்மேற்கு பருவமழை தொடங்கியதுமே நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து நிரம்பாத அணைகளையும் நிரப்பும். முன்கூட்டியே மேட்டூர் உள்ளிட்ட அணைகள் திறப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது. உறுதியாக ஜூன் 12ஆம் தேதி இந்த ஆண்டு திறக்கப்படும். அதற்கு முன்பே திறப்பதற்கும் அதிக வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் மழை. நாடெங்கும் தென்மேற்கு பருவமழை சிறப்பாக பொழிந்து உணவு தானிய உற்பத்தியை அதிகப்படுத்தி நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்தும் என்பதில் மாற்றமில்லை. தென்மேற்கு பருவமழை பற்றாக்குறை இருக்காது. ஆனால் கண்டிப்பாக ஒரு 25% இடங்களில் பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வுகள் வலுவான நிகழ்வுகளாக வரும், நிறைய மழைப்பொழிவுகளை தரும். இதன் அடிப்படையில் கண்டிப்பாக ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பரில் தென்மேற்கு பருவமழை கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதலாக இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. ஆனால் மழை நீரை மழை பொழியும் போது சேகரித்து திட்டமிட்ட வேளாண்மைக்கு நாம் பயன்படுத்த வேண்டும். மழை நாம் நினைக்கும் பொழுது பொழியாது, பொழியும் பொழுது சேமித்து பயன்படுத்துவதற்கு மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மாதம் 18, 19 தேதிகளில் முன்கூட்டியே சரியான நாளில் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் சராசரி மழை பல மாவட்டங்கள்லையும் சராசரிக்கு கூடுதலாக மேலும் பல மாவட்டங்கள்லையும் கடலோர மாவட்டங்களுக்கு சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியான மழைப்பொழிவை கொடுக்கலாம் ஒரு சில மாவட்டங்களில். வடகிழக்கு பருவமழையும் இந்த ஆண்டு வேளாண்மைக்கு ஏற்ற மழைப்பொழிவாக உள் மாவட்டங்களுக்கும் அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை மிகச் சிறப்பானதொரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே வடகிழக்கு பருவமழையும் சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது. இந்த ஆண்டு பற்றாக்குறை மழை என்பதற்கான வாய்ப்பு இல்லவே இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே கோடை மழையும் சராசரி கூடுதல், தென்மேற்கு பருவமழையும் சராசரி கூடுதல், வடகிழக்கு பருவமழையும் சராசரிக்கு கூடுதல் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கம். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.